எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், இனி எனக்கு ஒரு வழி பிறக்காதா என்று நீங்கள் விம்மி அழுத அந்த தனிமையான நொடிகள் விண்ணுலகில் புனித அந்தோனியாரின் செவிகளுக்கு கேட்டுவிட்டது. நண்பர்களே, உங்கள் பிரச்சனைகள் மலையை விட பெரியதாக இருக்கலாம். ஆனால் இன்று உங்கள் வாழ்க்கையில் நுழையப் போகும் அற்புதத்திற்கு முன்னால் அவை தூசியாக பறந்துவிடும். மருத்துவமனை கட்டிலில் முடங்கி கிடந்தாலும், பணமில்லாமல் வீதியில் நின்றாலும், உறவுகளால் கைவிடப்பட்டு அனாதையாக உணர்ந்தாலும் இன்று ஒரு திருப்பம் வரப்போகிறது. புனித அந்தோனியார் இழந்தவைகளை தேடித்தரும் வள்ளல் மட்டுமல்ல, அவர் உடைந்த இதயங்களை ஒட்ட வைக்கும் அற்புதக் கலைஞர். இந்த ஜெபத்தின் வல்லமையை நீங்கள் உணரத் தொடங்கும் முன், நீங்களும் உங்கள் குடும்பமும் இந்த புனித அந்தோனியாரின் ஆசீர்வாதம் உங்கள் இல்லம் தேடி வர மறக்காமல் நமது டெய்லி பைபிள் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களது வேண்டுதல்கள் நிறைவேறவும் புனிதரின் ஆசியை உறுதிப்படுத்தவும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் புனித அந்தோனியாரே என்று பதிவிடுங்கள். புனித அந்தோனியார் கையில் வைத்திருக்கும் குழந்தை இயேசுவைப் போல நாமும் அவர் பாதத்தில் நம் கவலைகளை ஒப்படைப்போம். காணாமல் போன பொருட்களை மட்டுமல்ல, நாம் தொலைத்த அமைதி, ஆரோக்கியம் மற்றும் சந்தோஷத்தை மீட்டுத் தரும் வல்லமை இந்த ஜெபத்திற்கு உண்டு. இப்போது உங்கள் கண்களை மூடி இதயத்தை ஒருமுகப்படுத்திச் சொல்லுங்கள். அன்பு புனித அந்தோனியாரே, இதோ உம்மை தேடி பாரமான இதயத்தோடு வந்திருக்கிறேன். நீர் ஒருபோதும் உம்மை தேடி வருபவர்களை கைவிடுவதில்லை என்பதை நான் அறிவேன். இவ்வுலகின் இரைச்சலில் என் குரல் யாருக்கும் கேட்காமல் இருக்கலாம். ஆனால் உம்முடைய செவிகள் என் மெல்லிய விம்மலையும் கேட்கும் வல்லமை கொண்டவை. ஆண்டவர் இயேசுவின் செல்லப் பிள்ளையே, உம் கையிலிருக்கும் அந்த பாலகன் இயேசுவிடம் எனக்காக ஒரு வார்த்தை பேச மாட்டீரா? வல்லமை மிக்க புனிதரே, நான் எத்தனையோ காரியங்களை இழந்து நிற்கிறேன். என் நிம்மதியை இழந்திருக்கிறேன். என் குடும்பத்தின் மகிழ்ச்சியை இழந்திருக்கிறேன். சில உறவுகளை தவறவிட்டிருக்கிறேன். இழந்தவைகளை மீட்டுத் தரும் வள்ளல் நீர்தானே. என் வாழ்க்கையில் தொலைந்து போன நல்ல வாய்ப்புகள் மீண்டும் கதவை தட்டட்டும். உமது ஒளியால் என் பாதையில் இருக்கும் இருளை அகற்றி நான் எங்கே தடுமாறினேனோ அங்கேயே என்னை நிமிர்ந்து நிற்கச் செய்யும். வறுமையின் பிடியில் சிக்கித் தவிக்கும் ஏழைகளின் பங்காளரே, என் கைகளில் செல்வம் நிலைக்கவில்லை. கடன் சுமை என் கழுத்தை நெரிக்கிறது.
கடவுளே உதவி செய்.
ஒவ்வொரு நாளும் நாளை என்ன செய்வேன் என்ற கவலையிலேயே கழிகிறது.
நாளை என்ன செய்வேன்?
உமது அற்புதக் கரங்களை என் தொழில் மீதும் என் வேலை மீதும் வையும். தடைகள் அனைத்தும் உடைந்து போகட்டும். எனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான ஊதியம், பதவி உயர்வு மற்றும் புதிய வழிகளை திறந்துவிடும். வறுமை என்னும் அரக்கனிடமிருந்து என் குடும்பத்தை பாதுகாத்து எங்களுக்கு நிறைவான வாழ்வை தந்தருளும்.
பேய்களை விரட்டும் வல்லமை கொண்டவரே, எனக்கு விரோதமாக செயல்படும் கண்ணுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத எதிரிகளிடமிருந்து என்னை விடுவியும். தீய எண்ணங்கள், பொறாமை பார்வைகள் மற்றும் செய்வினை தடைகள் அனைத்தும் உமது திருப்பெயரால் எரிந்து சாம்பலாகட்டும். என் வீட்டைச் சுற்றி உமது பாதுகாப்பின் வேலியை அமைத்தருளும். தீமை என்னை நெருங்காதபடி உம்முடைய புனிதமான அங்கியால் என்னை மூடிக்கொள்ளும். பிணியாளர்களின் நலம் தேடுபவரே, என் உடலில் இருக்கும் பலவீனம் என்னை வாட்டுகிறது. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயாக இருந்தாலும் உமது ஒரு தொடுதல் போதும். என் உடலில் ஓடும் இரத்த நாளங்கள் முதல் என் எலும்புகள் வரை அனைத்தையும் உமது வல்லமையால் குணப்படுத்தும். தீராத நோயால் படுத்த படுக்கையாக இருப்பவர்களுக்கு ஒரு அற்புதத்தைச் செய்யும். உமது பரிந்துரையால் நான் முழு ஆரோக்கியம் பெற்று இறைவனின் புகழை பாட எனக்கு அருள் புரியும். அன்பின் இருப்பிடமே, என் குடும்பத்தில் எப்போதும் சண்டைகளும் சச்சரவுகளும் நிலவுகின்றன. கணவன் மனைவியிடையே ஒற்றுமையில்லை, பிள்ளைகள் கீழ்ப்படிவரில்லை. புனித அந்தோனியாரே, உமது அமைதியை எங்கள் இல்லத்திற்குள் கொண்டு வாரும். கசப்புணர்வுகள் மாறி அன்பு மலரட்டும். பிரிந்து வாழும் தம்பதிகள் ஒன்று சேரட்டும். வாலிப பிள்ளைகள் தீய வழிகளில் செல்லாமல் நல்வழியில் நடக்க அவர்களுக்கு வழிகாட்டியாக இரும். ஓ புனிதரே, நீர் கடவுளின் இதயத்திற்கு மிக நெருக்கமானவர். இதோ என் கண்ணீரை உமது பாத்திரத்தில் ஏந்து கொள்ளும். அற்புதம் நடக்குமா என்று சந்தேகிக்கும் என் உள்ளத்திற்கு நிச்சயம் நடக்கும் என்ற உறுதியை தாரும். நான் பலமுறை சோர்ந்து போய்விட்டேன். இனி என்னால் முடியாது என்று கைவிடும் நிலையில் இருக்கிறேன். ஆனால் உமது வலதுகரம் என்னை தாங்கட்டும். கடல் அலைகளை அடக்கியவரே, என் வாழ்க்கை புயலை அடக்கும். நான் எதற்காக இன்று ஏங்கித் தவிக்கிறேனோ அந்த விண்ணப்பத்தை இப்போது பரலோகத் தந்தையிடம் சமர்ப்பியும். உமது பரிந்துரையால் எனக்கு கிடைக்கும் அந்த அற்புதத்திற்காக நான் இப்போதே நன்றி கூறுகிறேன். நீர் எனக்கு செய்யும் நன்மைகளை நான் உலகறியச் செய்வேன். என் வாழ்நாள் முழுவதும் உமது பக்தனாக, இறைவனின் பிள்ளையாக வாழ்வேன்.
என் வாழ்நாள் முழுவதும் உமது பக்தனாக, இறைவனின் பிள்ளையாக வாழ்வேன்.
புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்தோணியாரே, அற்புதங்களின் புனிதரை எங்களுக்காக ஆமென், ஆமென்.
அற்புதங்களின் புனிதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இழந்தவைகளை மீட்டுத் தருபவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன், ஆமேன். இந்த வீடியோ இதுடன் முடிந்து விடலாம். ஆனால் உங்கள் வாழ்வில் தொடங்கப் போகும் அற்புதங்கள் இனிமேல்தான் ஆரம்பம். நீங்கள் இழந்தது எதுவாக இருந்தாலும், அது கௌரவமோ, பணமோ அல்லது ஒரு உறவோ, அதை இரட்டிப்பாக திருப்பித் தரும் வல்லமை உமது பரிந்துரையாளர் புனித அந்தோனியாருக்கு உண்டு. இந்த ஜெபம் உங்கள் ஆன்மாவை தொட்டிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை பகிருங்கள். மறக்காமல் புனித அந்தோனியாரே என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் வேண்டுதல்கள் ஒவ்வொன்றையும் நான் படித்து உங்களுக்காக தனிப்பட்ட முறையில் ஜெபிப்பேன். நம்பிக்கையோடு இருங்கள். புதுமைகள் உங்கள் வாசலில் காத்திருக்கின்றன. அடுத்த ஒரு உன்னதமான பதிவில் சந்திக்கும் வரை இறைவனின் பேரன்பு உங்களோடு இருப்பதாக. God bless you.